குமரகுரு குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியின் முப்பத்தி ஐந்தாவது பட்டமளிப்பு விழா கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழாவை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குமரகுரு நிறுவன வளாகத்தில் உள்ள ராமானந்த அடிகளார் ஆடிட்டோரியத்தில் நடத்துகிறது இதில் மொத்தம் இரண்டாயிரத்தி நாற்பது பட்டதாரிகள் பட்டம் பெறுகின்றனர் முதல் நாளில் நாஸ்காம் நிறுவனத்தின் தலைவர் ராஜேஷ் நம்பியார் சிறப்பு கலந்து கொண்டார் குமரகுரு நிறுவனங்களின் வழங்கினார் கல்லூரியின் முதல்வர் டி சரவணன் ஆண்டறிக்கையை வழங்கினார் பிரதம விருந்தினர் ராஜேஷ் நம்பியார் பேசுகையில் இந்த நேரத்தில் இந்தியர்கள் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக உள்ளது இந்தியாவின் தனித்துவமான வளர்ச்சி சாத்தியம் பற்றி பேசிய தலைமை விருந்தினர் இந்த நிதியாண்டின் முடிவில் இந்தியாவின் மொத்தம் உள்நாட்டு உற்பத்தி சுமார் ஏழு சதவீதமாக இருக்கும் என்று கூறினார் இது உலகின் எந்த பெரிய பொருளாதாரத்திற்கும் மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதம் ஆகும் இந்தியாவின் டிஜிட்டல் உள்கட்டமைப்பு புதுமைகளால் மிகவும் வலுவாக உள்ளது உலகில் உள்ள அனைத்து விரைவான கட்டணங்களிலும் நாற்பத்தி ஆறு சதவீதம் யுபிஐ வழியாக இந்தியாவில் நடைபெறுகிறது இந்தியாவையும் அதன் திறமையும் உலகம் அங்கீகரித்து வருகிறது மிகவும் இளமை திறமை பணியாளர்கள் மற்றும் துடிப்பான பொருளாதாரம் ஆகியவற்றின் கலவையானது நாட்டின் வளர்ச்சி திறனை அதிகரிக்கிறது ஒரு நாடாக நாம் இன்று இருக்கும் இடத்தை விட சிறந்த இடத்தில் இருந்ததில்லை என்று அவர் கூறினார் ஆய்வாளர்களின் கணிப்புகளின்படி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு பிறகு இந்தியா ஜெர்மனி மற்றும் ஜப்பானை முந்தி மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் மேலும் வலுவான வளர்ச்சி விகிதம் இருப்பதால் இது சாத்தியமாக கூடும் இந்த வளர்ச்சி தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் தொழில்நுட்பம் அனைத்து துறைகளிலும் முன்னேற்றத்திற்கும் முதுகெலும்பாக இருக்கும் அதே நேரத்தில் தொழில்நுட்ப நிபுணத்துவம் மட்டும் போதாது என்றும் சிறிதளவு படைப்பாற்றல் சிந்தனையுடன் தொழில்நுட்பத்தை இணைக்க தெரிந்தவர்களுக்கு எதிர்காலம் வசமாகும் எனவே பட்டதாரிகள் வாழ்நாள் முழுவதும் கற்றலை தொடர வேண்டும் உலகளாவிய மனநிலையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் அவர் உரையைத் தொடர்ந்து தகுதி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன